வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். படைப்பை பெரும் பிரம்மையாக கருதக்கூடாது. அதனுடைய சாரத்தில் அது தெய்வீகமானது. அதை திரு உரு மாற்றம் செய்து உள்ளே இருக்கின்ற தெய்வீகத்தை வெளியே கொண்டு வர வேண்டும். உண்மையை சிந்தனை மூலம் அடைய முடியாது. அது மௌனத்தின் உறைவதால் மௌனத்தின் மூலம்தான் நாம் அதை அடைய முடியும். மௌனத்தில் இறைவன் இருக்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. எல்லா வித காரியங்களும் நாம் மௌனத்தின் மூலம் சாதித்து விடலாம். அசுரனும் ராட்சசனும் வலிமையும் தனித்தன்மையும் நிரம்பியவர்கள். அன்னைக்கு சேவை நடக்கும் இடங்களில் பாதுகாவலராக தேவதைகள் பல உலவுவதாக அன்னை சொல்கிறார். நம்ம கூட இப்போ ஊருக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் யாரும் இல்லை, பாதுகாப்பு வேண்டி sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட சொல்லி நம்ம வீட்டை ஒப்படைச்சோம்னா நம்ம வீட்டுக்கு பாதுகாவலராக அவங்க ஒரு சிலரை அனுப்புவாங்க. அவங்க தேவதைகளாக கூட இருக்கலாம். எப்போவுமே வீட்டையும் சரி நம்மளையும் சுற்றி ஸ்ரீ அன்னையின் செம்பில் பாதுகாப்பு வளையம் போட்டுட்டு போங்க. இதனால் வெளியே போகிறவங்களும் சரி, நம்ம வீட்டை விட்டு வெளியூருக்கு போனாலும் சரி, பாதுகாப்பு வளையம் போட்டுட்டோம்னா நம்ம வீடும் சரி, வெளியில் போயிட்டு நம்ம வர்றவங்களும் சரி, பாதுகாப்போடு இருப்போம். ஸ்ரீ அன்னையை ஆண்டு மற்றும் ஏற்றுக்கொண்டவர்கள் வாழ்வில் இருபது வருடத்தில் கிடைக்கும் பலன் அனைத்தும் இரண்டு வருடங்களிலே கிடைக்கும். ஸ்ரீ அன்னையை ஏற்றுக்கொண்டால் நம் வாழ்க்கையில் மன அமைதியும் மன நிம்மதியும் இருக்கும். மனம் வந்து அமைதி பெற்றால் வாழ்க்கையில் வள வளம் பெறும், மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும். அன்னை தேடியது யோக ரகசியம். அது கிடைத்திருந்தால் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் பெறும் பலன் மனித சமுதாயம் இன்று அனுபவிக்கலாம். உடலின் இயக்கத்தை ஒரு கட்டுப்பாட்டில் கொண்டு வருவது, உடலின் எல்லா பாகங்களிலும் ஒருங்கிணைந்த வளர்ச்சியை கொண்டு வருவது, உடம்பின் குறைபாடுகளை சரி செய்வது. ஸ்ரீ அன்னையையும் அவர்கள் லட்சியங்களையும் ஓரளவு ஏற்றுக்கொண்டவுடன் நாம் தெய்வீக வாழ்வை நாடுகின்றோம். sriannai சுய கட்டுப்பாட்டை போற்றுகின்றார். அதிகாரத்தையும் கட்டுப்படுவதையும் வெறுக்கின்றார். அதாவது அதிகாரம் பண்ணுறவங்க கிட்ட நம்ம கட்டுப்பட்டு இருப்பதை அன்னை ஸ்ரீ அன்னைக்கு விருப்பமில்லை. அன்னை வாழ்வில் உண்மை வாய்ப்பாக அமையும். அன்னையின் முடிவே அனுகிரகம், அருள் என உள்ளம் சொல்லுமானால் தவறுகள் நடக்காது. ஒரு பொழுதும் நாம் தவறு செய்யாமல் இருப்போம். ஸ்ரீ அன்னையை அழைப்பது சொல்லன்று, சொல் அழிந்த பின் எழுவது அழைப்பு. ஸ்ரீ அன்னையின் அழைப்பது சொல்லன்று, சொல் அழிந்த பின் எழுவது அழைப்பு. அதாவது நம்ம ஏதாவது ஒரு கஷ்டத்தில் நம்ம வார்த்தையால் ஸ்ரீ அன்னையை அழைக்கிறதுக்கு முன்னாடி, அதுதான் சொல் அழிந்த பின், முன்னாடி நம் நினைவுகள் வந்து ஸ்ரீ அன்னையை சென்றடைவது தான் இது குறிப்பிடுகின்றது. அன்னை அவதரிப்பதற்கு முன்னால் மனிதன் உண்மை மற்றும் மௌனம் போன்ற உயர்ந்த பண்புகளை நாடி அடைய வேண்டியிருந்தது. இது ஸ்ரீ அன்னையின் மலர்ந்த ஜீவிதம் என்ற புத்தகத்தில் உள்ள கருத்துக்கள். ஸ்ரீ அன்னை நம்மை விட்டு போவதற்கு அடையாளம் சடங்கு. அதாவது சடங்கு சம்பிரதாயம் என்று நம்ம சொல்லுவோம். அந்த காலத்தில் சில விஷயங்களை விடவே மாட்டோம். பெரியவர்கள் சொன்ன சில சடங்கு முறைகள் என்று இருக்கிறது இருக்கின்றது. அதை எதை குறிப்பிடுவது? சில பெரிய பெண்ணான பிறகு மாதம் தோறும் தொடர்ந்து அந்த குழந்தைய வந்து எதுவுமே தொடாதீங்க, ஒரு ஓரமாக உட்கார வைக்கிறது, அவங்க தீட்டு என்று அந்த பொண்ணை ஒதுங்கி விட்டுருவாங்க அந்த நா ஐந்து நாட்கள். ஸோ இந்த மாதிரி சில விரும்பத்தகாத சடங்குகளை ஸ்ரீ அன்னை வெறுக்கின்றார். அவருக்கு அந்த சடங்குல விருப்பம் கிடையாது. இதன் மூலம் குழந்தைகள் மனம் வேதனைப்படும் என்பது அவர் தெளிவுபடுத்துகின்றார். ஸ்ரீ அன்னைக்கு அதிலெல்லாம் ஈடுபாடு இல்லை. இந் அந்த காலத்தில் கணவன் இறந்து விட்டால், ரொம்ப வருட காலம் முன்னாடி, நூற்றாண்டுக்கு முன்னாடி கூட வச்சுக்கோங்களேன், சீதையில் கணவன் எரியும் நெருப்பில் மனைவி போய் விழுவாங்க. இதெல்லாம் ஸ்ரீ அன்னைக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் ஸ்ரீ அன்னை வந்து சொல்கிறாங்க. பழங்கால சடங்குகளை ஸ்ரீ அன்னையின் விருப்பம் வந்து அவங்களுக்கு இருக்காது என்பது நான் ஒரு சில விஷயங்களை தான் குறிப்பிடுகின்றேன். ஸ்ரீ அன்னை வந்தால் பயம் இல்லை. ஏனெனில் அன்னைக்கு பயம் என்பதே கிடையாது. நாம் ஏதாவது ஒரு காரியத்தை எடுக்கும் பொழுது பயம் என்று நமக்கு வந்தால் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை நினைவு கூர்ந்து அந்த கா செயலில் நம்ம ஈடுபட்டால் நமக்கு அச்சமே வராது, அச்சம் என்பதே இருக்காது. ஏன்னா நம்மளோட பாதுகாப்புக்கு ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் இருக்கிறாங்க. எந்த சூழ்நிலையிலும் எந்த சூழ்நிலை ஏற்பட்டாலும் கால நேரம் பார்க்காமல் ஸ்ரீ அன்னையின் நினைவு கூர்ந்து அவங்கள நம்ம மனசார அழைத்தால் அவங்க ஓடி வந்து நமக்கு உதவுவாங்க. அது வந்து அன்பர்கள் பலர் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து உணர்ந்திருப்பாங்க. அன்னை வழங்கும் பலன்கள் நாம் என்ன செய்கின்றோம் என்பதை பொறுத்ததில்லை, நாம் யார் என்று என்பதை பொறுத்தது. அன்னை சூழலில் மூன்று அல்லது நான்கு மாதம் தொடர்ந்து சமர்ப்பணம் செய்தால் சைத்திய புருஷனை காணலாம். ஸ்ரீ அன்னையின் மடியில் இருந்தவர் உயிர் போகும் நேரத்தில் வேத பரா பாராயணம் செய்து உயிர் பிழைத்தார். ஸ்ரீ அன்னையின் மடியில் உயிர் போகும் தருவாயில சாதகர் ஒருவர் இருந்தார். அவருக்கு வேத பாராயணம் செய்து உயிர் பிழைக்க செய்தார் ஸ்ரீ அன்னை. பிரச்சனைனா என்ன? நாமே அதை தேடிக்கொள்வது. அன்னையை ஏற்றுக்கொண்ட பின் வந்த பிரச்சனைகள் ஆராய்ந்தால் ஒன்று விடாமல் நாமே முனைந்து தேடிக்கொண்டவைகளாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு நான் இத்துடன் முடிச்சுக்கிறேங்க. இரண்டு நாட்களுக்கு என்னால் வீடியோ போட முடியாது. நான் வந்து வெளியூருக்கு போகிறேன், மகனின் திருமண விஷயமும். அதனால தான் அவசரமாக இந்த வீடியோவை நான் பதிவிட்டுட்டு போகிறேன். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனை அனைத்துமே கண்டிப்பாக நடக்கும். sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் நான் தினமும் சமர்ப்பணம் செய்கிறேன். நீங்களும் உங்கள் நம்பிக்கையை இழக்காதீங்க. கண்டிப்பாக ஸ்ரீ அன்னையின் அன்பு அனைவருடைய பக்தர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அருளும் பரிபூரணமாக கிடைக்க sriஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை பிரார்த்தனை செய்கின்றேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.